வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். முப்படையினரிடம் அமைச்சர் சந்திரசேகர் வலியுறுத்தல். வித்தியா படுகொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரை விடுவித்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை. உக்ரைன் ஜனாதிபதிக்கு பிரிட்டிஷ் பிரதமர் ஆதரவு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் போலீசார் மற்றும் முப்படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அத்துடன் விடுவிக்கப்படும் காணிகளில் மக்கள் குடியிருப்புகளை நிர்மாணித்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சுசார் குழு கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சுசார் குழு கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்பு அமைச்சுசார் குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் போலீசார் மற்றும் முப்படையினர் வசம் இருபத்தி மூவாயிரம் ஏக்கர் காணி காணப்பட்டது. இக்காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வந்தன. இதன் பிரகாரம் இருபத்தி ஓராயிரம் ஏக்கர் விடுவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ஏக்கர் போலீசார் மற்றும் முப்படையினர் வசம் உள்ளது. இக்காணிகள் மக்கள் பயன்படுத்தும் வகையில் விடுவிக்கப்பட வேண்டும் என கோரினார். அத்துடன் வலிகாமம் வடக்கில் அண்மை காலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளில் விவசாயம் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கு குடியிருப்பு இல்லை என்ற காரணம் சொல்லப்படுகின்றது. எனவே விடுவிக்கப்பட்ட காணிகளில் வீடு கட்டிக்கொள்ள அனுமதிக்க முன்வர வேண்டும். மேலும் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு காணி விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் கடற்தொழில் அமைச்சர் முன்வைத்த நிலையில் கூட்டத்தில் கலந்து கொண்ட ராணுவ உயர் அதிகாரிகள் விடுவிக்கப்பட்ட பகுதிகளை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி விகாரையில் கடந்த பன்னிரண்டாம் திகதி மேற்கொண்ட போராட்டம் தொடர்பில் விகாரையின் விகாராதிபதி வழங்கிய முறைப்பாட்டிற்கு அமைய செல்வராஜா, கஜேந்திரன், வாசுகி சுதாகரன், வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோரிடம் நேற்றைய தினம் பலாலி போலீஸ் நிலையத்தில் போலீசாரினால் வாக்குமூலம் பெறப்பட்டது. வாக்குமூலம் அளிப்பதற்காக மூவரையும் வியாழக்கிழமை பன்னிரண்டு மணிக்கு சமூகம் அளிக்குமாறு தெரிவித்த போலீசார் இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேல் அவர்களை காத்திருக்க செய்து அதன் பின்னர் அவர்களிடம் வாக்குமூலம் பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலாலி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
இங்கே பலாலி போலீஸ் நிலையத்துக்கு பன்னெண்டு மணிக்கு வர சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. நாங்கள் இங்கே சரியாக பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தேன். இருந்தும் இரண்டு மணி நேரங்கள் காக்க வைத்து அதன் பிறகுதான் எங்களுடைய வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய ஓஏசி இன்று லீவிலே இருப்பதாகவும் அதற்கு பதிலாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் வெளியிலே நிற்பதாகவும் அவர்கள் வந்ததன் பிற்பாடுதான் வாக்குமூலம் எடுக்கப்படும் என்று சொல்லி எங்களை காக்க வைத்திருந்தார்கள். இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றியதுக்கு தாங்கள் வாக்குமூலம் எடுப்பதற்கான காரணம், அந்த தையிட்டிலே அமைந்திருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானம், அந்த கட்டுமானத்திலே தங்கியிருக்கின்ற பௌத்த பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் தாங்கள் இந்த வாக்குமூலங்களுக்காக எங்களை அழைத்திருக்கிறோம் என்று பலாலி போலீசார் சொன்னார்கள்.
நாங்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த விடயத்தை பிரஸ்தாபித்து அது தனியாருடைய காணியில் உறுதி காணியிலே சட்டவிரோதமாக அந்த விகாரை அமைக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்தியிருந்தேன். அதே போன்று அங்கே பிரதேச சே பிரதேச சபையினுடைய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அதிகாரிகளும் அது தனியார் காணி என்பதனையும் குறித்த கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமான சட்ட அனுமதிகளும் பெறப்படவில்லை என்பதனையும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அதே போன்று பிரதேச செயலாளர் குறித்த காணிகள் தனியாருடைய காணிகள் என்பதனை உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த அடிப்படையில் அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் குறித்த இணைந்து குறித்த கட்டுமானம் ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இது இனங்களுக்கு இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு அமையப் போகின்ற ஒரு கட்டுமானம், ஆகவே இது தடுத்து நிறுத்தப்பட்டு உரிமையாளர்களிடம் காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது என்பதனை பதிவு செய்திருக்கிறேன். அதே
மாறி மாறி அரசின் முகங்கள் மாற்றப்படுதொழிய அவர்களிடம் அகங்கள் மாற்றப்படவில்லை என்பதை இன்றைய நிலையிலும் கூட உணரக்கூடியதாக இருந்தது. ஜனநாயக வழியிலே சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக போராடிய எங்களை கூப்பிட்டு இவ்வளவு நேரம் நான்கு மணத்தியாலங்களுக்கு மேலாக இருந்து காத்திருந்து நாங்கள் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தோம். நான் பாடசாலை ஆசிரியராக இருந்து கொண்டு பாடசாலை முடிவிட்டதும் வந்து இந்த விசாரணைக்கு வருகிறேன் என்ற இல்லை பதினோரு மணிக்கு நிற்க வேணும் என்று சொன்னவர்கள் என்னிடம் விசாரணை எடுத்தது ரெண்டரை ம மணிக்கு பிறகுதான். அந்த வகையிலும் கூட இன்னும் இந்த இனவாத அரசு தன்னை இனவாதத்தை மட்டும்தான் செயற்படுத்தி கொண்டிருக்குதுன்ற இன்றைக்கு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்கிற அத்தனை தரப்புகளுமாவது இதை மீண்டும் உணர்ந்து தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான கரத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீதிமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அரசாங்கம் சாதாரணமானதாக கருதவில்லை. இவ்வாறான சம்பவங்களை ஒருபோதும் அரசாங்கம் உதாசீனப்படுத்தாதென அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் அங்கு மேலும் குறிப்பிடுகையில், சம்பவத்தின் பின்னணியில் உள்ள திட்டமிட்ட குற்றங்கள், பாதாள உலக குழுவினர், போதைப் பொருள் கடத்தல், கருப்பு பண பரிமாற்றம், அரசியல் தொடர்புகள் உள்ளிட்ட சகல காரணிகள் தொடர்பிலும் ஆழமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற இவ்வாறான கொலைகளுடன் தொடர்புடைய சகல சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. சிலர் நாட்டில் தலைமறைவாக உள்ளதோடு சிலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகள் நிறைவடையும் வரை இது தொடர்பில் எவ்வித தகவல்களையும் வெளியிட முடியாது. மித்தெனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அவை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பதில் போலீஸ் மா அதிபர் மற்றும் நீதி அமைச்சருக்கு இது தொடர்பில் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட மக்களின் சம்பள அதிகரிப்புக்கு இருபத்தி இரண்டு தோட்ட கம்பெனிகளே தடையாக உள்ளன. இந்த தோட்ட கம்பெனிகளுக்கு அரசாங்கம் அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
பெருந்தோட்ட மக்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நீங்கள் சம்பளம் பரிந்துரைப்பதாக சொல்லியிருக்கின்றீர்கள். இது ரணில் விக்ரமசிங்கவும் கடந்த தேர்தல் காலங்களிலே இதை சொல்லியிருந்தார். ஆனால் நடைமுறையிலே சாத்தியப்படவில்லை. அதற்கு காரணம் இந்த கம்பெனிகள் அதை கொடுக்க விடவில்லை. ஆகவே கம்பெனிகளை கொடுப்பதற்கான நடவடிக்கையை நீங்கள் எடுக்க வேண்டும். ஏன்னா கம்பெனிக்காரர்கள் தான் இதில் அழுத்தம் செய்யணும். இது private sector, private sector government sector நீங்கள் சொல்றதை கேட்பாங்க, ட்ரெஸரியிலிருந்து காசு கொடுப்பீங்க. ஆனால் பிரைவேட் செக்டரில் அவங்க சொல்றது தான் அவங்கள்ட்ட அவங்களோட அனுமதி இல்லாமல் இது செய்ய முடியாது. ஆகவே இந்த பிரைவேட் செக்டரில் இருக்கிற இருபத்தி ரெண்டு கம்பெனிகளுக்கும் அரசாங்க கம்பெனிகளுக்கும் நீங்கள் அழுத்தம் கொடுத்து இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாவது கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நான் ஒன்று சொல்லி ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தருவதாக நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். ஆகவே இன்று உங்களாலும் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியவில்லை. அது நடைமுறையிலே இன்று பண பணத்திலே உள்ள சிக்கல். ஆகவே அதை அதை நீங்கள் அதை நீங்கள் எதிர்காலத்திலே கொடுக்காலும் கூட இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாவது கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
புங்குடுதீவு வித்தியா படுகொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரை ஆரம்பத்தில் விடுவித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீ கஜனுக்கு நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீ கஜன் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ள நிலையில் பகிரங்க பிடியாணை பிறப்பித்தும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கொலை குற்றவாளிகளாக கருதப்பட்ட ஏழு பிரதிவாதிகளுக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் இப்போது மரண தண்டனை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சம்பூரில் மொத்தம் நூற்றி இருபது மெகாவாட் திறன் கொண்ட சூரிய மின் உற்பத்தி நிலையங்களை நிறுவுவதற்கு இலங்கை அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இடையே ஒருமித்த கருத்து எட்டப்பட்டுள்ளது. முதல் கட்டத்தில் ஐம்பது மெகாவாட் சோலார் மின் உற்பத்தி நிலையமும் இரண்டாம் கட்டத்தில் எழுபது மெகாவாட் மின் உற்பத்தி நிலையமும் நிறுவுவதற்கு இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த முயற்சியானது இலங்கை மின்சார சபை மற்றும் இந்தியாவின் தேசிய அனல் மின் கூட்டுத்தாபனம் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாக கட்டுமானம், உரிமை மற்றும் செயல்பாட்டு அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். உக்ரைன் ஜனாதிபதியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சர்வாதிகாரி என தெரிவித்துள்ள நிலையில் பிரிட்டிஷ் பிரதமர் உக்ரைன் ஜனாதிபதிக்கு தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். உக்ரைன் பிரதமரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பிரிட்டிஷ் பிரதமர் உக்ரைன் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு ஆதரவை வழங்கினார். யுத்தம் இடம்பெறும் வேளை தேர்தல்களை இடைநிறுத்துவது பொருத்தமான விடயம் எனவும் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பிரிட்டன் இதனை செய்ததென பிரிட்டிஷ் பிரதமர் உக்ரைன் பிரதமரிடம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் எதிர்கால ஆக்கிரமிப்புகள் வன்முறைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய உக்ரைனின் சமாதானத்திற்கான அமெரிக்கா தலைமையிலான முயற்சிகளுக்கான ஆதரவையும் பிரிட்டிஷ் பிரதமர் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்த விதிமுறைகளை மீறியதற்காக தசுன் சானகவுக்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் பத்தாயிரம் அமெரிக்க டொலர் அபராதம் விதித்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் மேஜர் கிளப் மூன்று நாள் போட்டியொன்றில் தனது உள்நாட்டு கழகத்திற்காக விளையாடிய சானக காயம் காரணமாக போட்டி முடிவதற்கு முன்னரே விலகிய சம்பவத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சானகவை ஓய்வெடுக்குமாறு பரிந்துரைக்கப்பட்ட மருத்துவ சான்றிதழ் ஒன்றை வீரர்கள் சமர்ப்பித்த பின்னர் அவர் போட்டியின் எஞ்சிய பகுதியில் தொடர்ந்து பங்கேற்கவில்லை. எவ்வாறாயினும் அன்றைய தினமே மாலையில் அவர் துபாய்க்கு சென்று அங்கு தொழில்முறை போட்டியில் பங்கேற்றுள்ளார். மிக உயர்ந்த நெறிமுறை மற்றும் தொழில்முறை தரங்களை பேணுவதற்கு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் உறுதி பூண்டுள்ளதுடன் விளையாட்டின் நேர்மைத்துவத்தை நிலைநிறுத்த தேவையான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். முப்படையினரிடம் அமைச்சர் சந்திரசேகர் வலியுறுத்தல். வித்தியா படுகொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரை விடுவித்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை. உக்ரைன் ஜனாதிபதிக்கு பிரிட்டிஷ் பிரதமர் ஆதரவு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.